இது எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல வந்தது. அப்போதான் காங்கிரஸ் ஆட்சி எமர்ஜென்சி படி தான் இன்றைக்கு மாநில பட்டியலிருந்து மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க. இன்ன வரைக்கும் என்ன பண்ணீங்க? பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம். சிந்திச்சு பாருங்க. ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் பங்கு பெற்று ஆட்சி அதிகாரம். காங்கிரஸோட அஞ்சு வருஷம் ஆட்சி அதிகாரம். மறைந்த வி பி சிங் மத்திய பிரதமராக இருக்கும்போது அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றாங்க. ஐக்கிய குஜராத் அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றாங்க. மரியாதைக்கு தேவகவுடா அவருடைய அமைச்சர். பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரிக்கின்ற பொழுது மத்திய பொதுப்பட்டியலிருந்து ஏன் மாநில பட்டியலுக்கு மாற்றல? ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது தாங்க நம்ம மாற்ற முடியும். ஏன் அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் வர இருக்குது, அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே உண்மையிலேயே இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் எண்ணி இருந்தால் அவர்கள் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருக்கும் போது மத்திய பொதுப்பட்டியல் கல்வி மத்திய பொதுப்பட்டியல் இருந்தது இங்கே மாநில பட்டியல் தாராளம் மாற்றிருக்கலாம்.